பேர் என்ன?
வணக்கங்க.
வணக்கங்க.
யார் பேசுறீங்க?
ஒரே நிமிஷம் மேடம், தீபா மேடம் பேசுமா உங்கள்கிட்ட?
யார் பேசுறாங்க?
மேடம் பேசுமாங்க, தீபா மேடம். நீங்கள் என்னமோ TTV Dinakaran பற்றி கேட்டிங்களாமே?
சொல்லுங்க. இல்ல இல்ல, அது அறிக்கை கேட்டிருந்தேன்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
மேடம் பேசுறாங்களா?
ஹலோ,
வணக்கம் மேடம், நான் இன்ஸ்பெக்டர் பேசுறேன் மேடம்.
சொல்லுங்க, என்ன கேட்கணும் உங்களுக்கு?
இல்ல மேடம், இந்த ஒரு அறிக்கை வந்திருந்தேன், அது சம்பந்தமா அறிக்கை கேட்டிருந்தேன் மேடம்.
இல்ல, அது எதுக்கு நீங்க கேக்குறீங்க?
அது வந்து எங்க ஆபீஸுக்கு கேட்பாங்க. அதாவது ஒவ்வொரு தலைவர், என்ன மேடம்,
அதான் எதுக்கு? இல்ல, என்ன ப்ரொசீஜர் இது? எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அதாவது ஒவ்வொரு தலைவர்களும் அறிக்கை விட்டாங்கன்னா அது வந்து கவர்மெண்ட்டுக்கு போகும்.
சரி, இவர் என்ன கவர்மெண்டா?
நீங்க
அவரு யாருங்க?
யார் மேடம்?
தினகரன் யாருங்க?
தினகரனுக்கு அதுக்கு கேட்கல மேடம்.
இல்ல இல்ல இல்ல, அவர் யாருங்க? இருங்க ஒரே நிமிஷங்க. நான் எடப்பாடி பழனிசாமி சிஎம் பேர்ல குடுக்கலங்க, அவர் பேர்ல கொடுத்தா நீங்க கேளுங்க, புரியுதுங்களா?
இல்ல மேடம், இல்ல மேடம், மேடம் ஒண்ணும்
இவர் யாருன்னு எனக்கு சொல்லுங்க. இருங்க, you first explain. இவர் யாருங்க? Sasikala வோட அக்கா பையன் அப்படிங்களா?
ஆமா ஆமா ஆமா
அதனால அவர் மேல அறிக்கை கொடுக்க கூடாதுங்களா? அவர் யாருங்க?
கொடுக்க ஒரு நிமிஷம் நான் சொல்றது.
அவர் மினிஸ்டரா, கலெக்டரா, சிஎம்ஆ? அது மட்டும் சொல்லுங்க எனக்கு. அவர் யாரு சார்?
இல்ல மேடம், நான் உங்களுக்கு நீங்க புரியாம பேசுறீங்க. நான் ஒரு நிமிஷம்.
நீங்க போலீஸ் தானே? நீங்க ஐபிஎஸ் தானே?
ஆமா மேடம், ஆமா.
நான் யார் தெரியுமா?
இல்ல இல்ல இல்ல, ஐபிஎஸ் இல்ல
நான் யார் தெரியுமா?
மேடம், தெரியும், அதுதான் கேட்கிறேன்.
நான் என்ன படிச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஒரு ஐயோ விடுங்க மேடம். இப்போ அறிக்கை வந்து எதுக்கு வேற கொடுக்கிறோம்னா
எனக்கு ஒன்னே ஒன்னு சொல்லுங்க சார், நீங்க கேளுங்க உங்க ப்ரொசீஜர்லாம். அவர் யார் சார்? நீங்க வந்து தினகரன் வந்து சிஎம்ஆ, மினிஸ்டரா, கலெக்டரா, ஐஏஎஸ்ஆ, ஐபிஎஸ்ஆ சொல்லுங்க.
யார கேக்குறீங்க? இல்ல நான் அதுக்கு கேட்கல மேடம். நான் மேடம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் ஒரு நிமிஷம் மேடம்.
அவர் யாருங்க? எதிர்கட்சி தலைவரா? என்ன அதிகாரம் இருக்கு அவருக்கு? நீங்க என்கிட்ட கேக்குறீங்க?
இல்ல உங்ககிட்ட கேட்கல, ஒரு நிமிஷம் மேடம், சும்மா கேட்க பேசுங்க.
ம் ம்
ஒவ்வொரு தலைவர் இப்ப கம்யூனிஸ்ட், பாமக, ஒவ்வொரு அறிக்கை விட்டாங்கன்னா அதை வந்து
சரிங்க, கரெக்டுங்க. நீங்க சொன்னதை நான் அண்டர்ஸ்டாண்ட், நீங்க சொல்ற மாதிரியே பண்ணிட்டேன். ஒரு தலைவரை வந்து நீங்க அறிக்கை வேற இஷ்யூஸ பத்தி ரிலேட்டடா நீங்க கேட்கலாங்க தாராளமா.
சரி,
இவர் முதல்ல யாருன்னு நீங்க சொல்லுங்க.
எனக்கு அவர் யாருன்னு தெரியாது மேடம்.
இவர் ஒரு தலைவரே இல்லையே.
அது கரெக்ட் தான் மேடம்.
அவர் இந்த கட்சிக்கும் அவருக்குமே இப்ப சம்மந்தம் இல்லைன்னு அவங்களுக்குள்ளேயே நிறைய போராட்டங்கள் நடந்துருக்கு.
நீங்க கொடுக்கறது வந்து சரி விடுங்க. இப்ப உங்க அறிக்கை வேண்டாம் விடுங்க. மேடம் மேடம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், உங்க அறிக்கையே வேண்டாம் எங்களுக்கு.
சொல்லுங்க, என்ன உங்களுக்கு வேற ஏதாவது கேட்கணும்னா கேளுங்க. எனி ரெலவெண்ட் இஷ்யூ.
வேண்டாம் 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 வேண்டாம், உங்க அறிக்கையே வேண்டாம் வேண்டாம்.
அப்படி நீங்க கேட்கணும்னா நானும் திருப்பி கேக்குறேன், ஒரு என்ன அதிகாரம் இருக்கு நீங்க கேக்குறீங்க?
இல்ல
ஒரு சிஎம்மா, மினிஸ்டரா, கலெக்டரா, ஐஏஎஸ்ஆ, என்னன்னு சொல்லுங்க.
இல்ல மேடம், ஐயோ ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் சொல்லிட்டு பேசுங்க. ஒரு நிமிஷம். உங்க அறிக்கை அதாவது இப்ப பிரஸ்ல கொடுக்குறீங்கல்ல, அது வந்து அங்க ஆபீஸ் கொடுத்து அது இதுக்கு போகும், கவர்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க, அவ்வளவுதான்.
ஆமா, அவர் எங்க வேணா போட்டுங்க. இவர் கவர்மெண்டே இல்லையே அவர்.
சரி.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.